Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் Subair அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், iran israel போர் அப்படிங்கிறது இந்த 10 நாள் நினைக்கிறேன், 10 நாள் பயங்கரமாக நடந்து, 12 நாளாக கடுமையாக நடந்துகிட்டு இருக்கு.
18 நாள்.
இப்போ ஒரு 4-5 நாளாக செய்தி என்னன்னா, அமெரிக்கா களமிறங்கிருச்சுப்பா, நெதன்யாகு ஒதுங்கிட்டாரு, trump இறங்கிட்டாரு, இனி அவ்வளவுதான், வேற லெவல்ல போயிடும், அவர் யாருன்னு தெரியுமில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுனாங்க. சரி, இறங்கினோடனே என்ன பண்ணாருன்னா, அணுசக்தி மையம் 3 இடத்துல போட்டிருக்காருங்க, ஒன்றும் மேட்டர் கிடையாது, அவ்வளோதான், நீ iran பயந்துருச்சு, ஈரான்ட்ட தாக்கு நீ ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி வந்துகிட்டு இருக்கும்போதே கத்தார்ல இருந்து 40 உளவு விமானங்களை அமெரிக்கா பின்வாங்கிருச்சு. ஏன் கத்தார்ல iran குண்டு போட்டானா அமெரிக்காவுக்கு ஆபத்துன்னாங்க, அப்படி ஒரு செய்தி வந்தது. ஆனால் திருப்பி திருப்பி நாங்கள் உள்ளே இறங்கிட்டோம், கோமேனி அவ்வளவுதான், கோமேனியை காலி பண்ணிடுவோம், நீ கோமேனிலாம் கிடையாது, அயோத்தியா கோமேனி இல்லாமல் ஆக்கிடுவோம்லாம் இருந்தாங்க. ஆனால் iran தரப்புல கூலாக சொன்னாங்க, நீ என்னை கொன்னா கூட என் உடம்பு தான் கொல்ல முடியும், அயோத்தியாங்கிறது பட்டம், தொடர்ந்து ஆள் வந்துகிட்டு இருப்பாங்க. அப்புறம் அணுசக்தி மையத்தெல்லாம் நாங்கள் எப்பயோ எங்கேயோ வச்சுட்டோம். இந்த வடிவில் ஒரு படத்துல ஷேர் ஆட்டோன்னு சொல்லி ஆட்டோவில் குத்துவாங்க, நாங்கள் எங்கேயோ எடுத்து வச்சுட்டோம், நீ திருப்பி திருப்பி அதே இடத்துல குண்டு
அந்த குண்டு போட்ட இடத்துல கிணறு வந்து தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க அவங்க.
அந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ எங்க குண்டு போட்டியோ அங்க பாடுறான்னா அவன் அல்லா அப்துல்லா அல்லா அப்படின்னு எல்லாரும் அல்லாக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க.
இங்க தாங்க நீங்க குண்டு போட்டீங்க, இவ்வளவு ஆழமா எங்களால தோண்ட முடியாது, வெரி குட், thank you.
இது நாங்க ஒரு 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 மாசம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு நாள் செஞ்சு விட்டு போயிட்டோம்.
ஒரு நாள செஞ்சுட்டாரே trump, நீங்க கடைசியில் கிணறு தோண்டக்கூடிய கான்ட்ராக்ட் எடுத்திருக்கீங்க, ஏவுகணை மூலமா எங்களுக்கு தண்ணிலாம் தந்திருக்கீங்க. சோ அப்ப வந்து கோமேனி சொல்றது
ஒரு பொட்டை காட்டுல ஒரு இதை போட்டிருக்காங்க, ஒரு குண்டு. அது எந்த இடமும் தெரியாம 13 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்திருக்காங்க. 13 மணி நேரத்துல டயர்ட்ல வந்து இருட்டுல எங்கேயோ போட்டு போயிருக்காங்க. அது பார்த்தா காட்டுல ஆமா, சுத்தி பார்த்தா பொட்டக்காடா இருக்கு, அதுல குண்டை போட்டிருக்காங்க.
பொட்டக்காடு, ஒரு பில்டிங் கூட இடியல.
அது பூமியில விழுந்து தண்ணி வந்துருச்சு படார்னு.
ஆனா trump மேற்கத்திய ஊடகங்கள் சொல்றாங்க 3 அணுசக்தி மையத்தை சதைச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவர் கோமேனி எப்பா அணுசக்தி மையத்தை சதைச்சிருந்தா எங்க நாட்டுல இன்னைக்கு எவ்வளவு பெரிய பேரழிவு வந்திருக்கும் ஒண்ணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
நாங்க தண்ணி எடுத்துட்டு இருக்கோம் நீங்க போட்டு போனதுல அப்படின்ற கிணறு விட்டு விட்டு போயிருங்க.
இந்த நேரத்தில் தான் போரை நிறுத்த trump கெஞ்சினாருங்கிற தகவல் வருது. போரை நிப்பாட்டம் அறிவிச்சிட்டாரு. iran சொல்லுது அப்படிலாம் நிறுத்த முடியாது, பாத்துக்கலாம் அப்படின்னு இப்ப iran சொல்லுது. இதை எப்படி பாக்குறது, இது எப்படி போகும்?
இல்ல, iran அரசு தொலைக்காட்சியில trump போரை நிப்பாட்டுவதற்கு எங்களிடம் கெஞ்சினார் அப்படின்னு அதனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு அப்பாஸ் வந்து பேசியிருக்காரு. ஒன்றும் போரை நிறுத்துவதற்கு அதிகாரப்பூர்வமாக ஒப்பந்தம் போடலை, தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கோங்கிறாங்க. இன்றைக்கு காலையில 4 மணி வரைக்கும் அவங்க வந்து israel மீது தாக்குதல் நடத்திருக்காங்க. கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும்ன்றாங்க இல்ல, அந்த மாதிரி iran இன்னைக்கு காலையில அதிகாலை 4 மணி வரைக்கும் தாக்குதல் நடந்திருக்கு.
ஓ, israel மீது iran தாக்குதல் இன்னைக்கு அதிகாலையில் வரையும்.
ஆனா வந்து போர் நிறுத்தங்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அதிகாரப்பூர்வமான ஒப்பந்தம் இது வரைக்கும் போடப்படலை. அவங்க நிறுத்துறதுக்கான ஒரு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க.
யாரு? அமெரிக்கா, iran.
இல்ல iran வந்து நிறுத்துறதுக்கான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா அது இது வரைக்கும் அபிஷியல் டாக்குமெண்ட் சைட்ல எதுவும் ரிட்டர்ன் பண்ணல. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம பெரிய அண்ணன் வந்து என்ன பண்றாரு, நான் போறேன் ரெண்டு பேரும் சொல்லிட்டேன் சண்டை போடாதீங்கன்னு நிப்பாட்டி விட்டேன் போறேங்கிறாரு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, எங்கிட்ட வந்து இப்ப தாங்க கெஞ்சிட்டு போறாப்புல,
ஏய் இப்பதானே சொல்லியிருக்கேன், வெளியே சொல்லாத, என்ன கெஞ்சிட்டு போயிருக்கேன்.
அதுக்கு பிறகு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவர் வந்து கெஞ்சிட்டு போனாருன்னு டிவியில ஈரானுடைய அரசு தொலைக்காட்சியில சொன்ன பிறகு திருப்பி அங்கிருந்து ஒரு ட்வீட், இப்படிக்கு trump தயவு செய்து அமைதியா இருங்க அப்படின்னு அவங்க அங்க திருப்பி அங்கிருந்து ஒரு ட்வீட் போடுறாரு. போர் நிறுத்த ஒப்பந்தம் இருக்கப்ப இதை பத்தி பேசாதீங்க, பேசாத பேசாத, நான் சொன்ன கெஞ்சினதை பேசாத, அங்க கதறிக்கிட்டு இருக்காப்புல. இதுதான் மாறி மாறி நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில் 4 மணி வரைக்கும் நடந்திருக்கு தாக்குதல். israel மீது iran தாக்குதல் இன்னைக்கு காலையில் 4 மணிக்கு வந்து நடந்திருக்கு. அதுல இருக்கக்கூடிய சில ஃபுட்டேஜஸ்லாம் கூட வந்திருக்கு. பாக்குறப்ப என்னன்னா பெரும் சேதத்தை வந்து israel உக்கு இந்த முறை iran ஒரு பெரிய பாடத்தை கொடுத்துருக்குங்கிறதான் மாற்றுக்கிறது கிடையாது. இதுக்கு பின்னாடி israel மட்டும் இருக்கா அப்படின்னா கிடையாது. எல்லாரும் சொல்ற மாதிரி பின்னாடி china வும் இருக்கு, பின்னாடி russia வும் இருக்கு. நீங்க உலக நாடுகள், வல்லரசு நாடுகள்னு சொல்லக்கூடிய ஐரோப்பிய யூனியனா இருக்கட்டும், G7 இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், எல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன உக்ரைனை அவங்களால காப்பாற்ற முடியல russia வில இருந்து. எவ்வளவு நாள் நடந்துட்டு இப்போ பிரச்சனை, 2 வருஷத்துக்கு பல லட்சம் டாலரை கொண்டு போய் கொட்டுறீங்க. பல நாடுகள், இத்தனைக்கும் உக்ரைனை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் பூரா யூரோப்பிய யூனியன் நாடுகள், அவர்களாலே
அவன் தானே போய் அதை நிப்பாட்டினான், நேட்டோ படையில அவன் தானே போய் நிப்பாட்டினான். அதனால தானே russia க்காரன் டென்ஷன் ஆனா.
இல்ல நிப்பாட்டியும் கூட காப்பாற்ற முடியலங்கிறேன். உக்ரைனை நீங்க காப்பாற்ற முடிஞ்சா? இத்தனை யூரோப்பிய யூனியன் நாடுகள், இத்தனை G7 நாடுகள், வல்லரசு நாடுகள், அமெரிக்கா வல்லரசு நாடு, டாலரை கொண்டு போய் கொட்டுறீங்க.
அமெரிக்கா அமெரிக்கா
இருந்தும் உங்களால russia விடமிருந்து அந்த நாட்டை காப்பாற்ற முடியல. இன்னைக்கு வரைக்கும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப நீங்க இந்த இப்ப iran விஷயத்திலும் ஏறக்குறைய அதுதான். விட்டுருந்தா ஒன்னும் ஒரு 10 நாள்ல israel உங்கிற ஒரு நாடே இல்லாம ஆக்கியிருக்கும் iran. இதுல என்னன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, இதுக்கு பின்னாடி ஒரு பிசினஸ் இருக்கு. எப்படின்னா, உலகத்தின் ஆயுதங்களை விற்பதற்கு மொத்த வியாபாரி வந்து அமெரிக்கா தான், அது எல்லாருக்கும் தெரியும். அதை அந்த போட்டியை காலி பண்ணணும் china ஒரு முடிவு பண்றான்.
okay okay okay. ஆ ஆ ஆ ஆ
china ஒரு பண்றான், இவனுக்கு போட்டியா நம்மளும் ஆயுதங்களை தயாரிச்சு அதை வந்து டெஸ்ட் பண்ற இடமா அவன் israel பயன்படுத்திட்டான். நான் புது புது ஆயுதமா தயார் பண்ணியிருக்கேன், நீ போட்டு டெஸ்ட் பண்ணி கொடு அப்படிங்கிறதுக்கு அதை பக்கபலமா china வுக்கு ஒரு ஆதாயம் என்ன அப்படின்னா, israel ஏ இதை ஈரானை வந்து china ஆதரிக்கிறதுக்கு காரணம் 2 காரணம். அங்க இருக்கக்கூடிய ஒன்று எண்ணெய் வளம், ரெண்டாவது அங்க இருக்கக்கூடிய அந்த கடல் வழி பாதை, ரெண்டாவது அந்த சில்க் ரோடுன்னு ஒரு ப்ராஜெக்ட். இதுக்கெல்லாம் ஈரானுடைய ஆதரவு வேணும். அது ஒண்ணு.
யாருக்கு? china க்கு.
china வுக்கு கடல் வழி பாதை சில்க் ரோட் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்கு.
அந்த கடல்வழி பாதை வேணும்,
அது வந்துச்சுன்னா
அவன் பட்டுப்பாதை.
ஆமா
அது நம்ம தமிழர்களுக்கு மாமல்ல, இது பல்லவர் காலத்திலிருந்தே அந்த தொடர்பு இருக்கே china வுக்கும் நம்ம காஞ்சிபுரம் பல்லவர்களுக்கு.
ஆமா அதை கொண்டு வந்துட்டான்னா உலகத்தினுடைய சரக்கு போக்குவரத்துங்கிறது மிக மிக எளிதாயிரும். china வந்து இன்னும் ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிடும். அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஈரானுடைய தேவை முக்கியமான தேவை. அப்போ இது 2 விஷயம் தேவை இருக்கிறதுனால அந்த 2 விஷயம். மூணாவது ஒரு விஷயம் என்னன்னா, அவனும் இப்போ ஆயுதங்கள் தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டான் china.
china.
இப்போ நான் என்ன சொல்றாங்கன்னா, israel ல போட்ட பல ஆயுதங்கள் China product, China product தான் அவன் தான் கொடுத்துருக்கானுங்க.
Okay okay okay. அவன்கிட்ட தான் வாங்குறான் அவன்.
இப்போ எங்க போய் வாங்குவானுங்க? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ கடைசியில் என்னன்னா, ஒரு 18 நாள் நடந்திருக்கு, பேச்சுவார்த்தை நடந்துச்சு, எதுவும் முடியல. இவன் கடைசியா என்ன பண்ணிட்டான்னா, பஹ்ரைன்ல இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவத்தளம், கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவத்தளம், சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளங்களை டார்கெட் பண்ணிட்டானுங்க, நைட்டு முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு. இப்போ நேற்று நைட்டு என்னன்னா, கத்தார்ல நேற்று நைட்டு அமெரிக்க ராணுவ தளத்தை தூக்கி 18 முறை நம்ம ஆளுங்க அங்கிருந்து வீடியோ எடுத்து எடுத்து போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, அது பாக்குறோமே, ராக்கெட் மாதிரி போயிட்டு இருக்கே தீபாவளி வந்து.
ஏங்க இந்த போது இந்த போது இந்த போது இந்த போது இந்த போது வீடியோ தமிழ்நாட்டில் வந்து
யார் நம்ம குவைத்து பஹ்ரைன்ல இருக்க நம்ம ஆட்கள் இவங்க தஞ்சாவூர்ல இருந்து போனவங்க,
வீடியோ எடுத்து போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க, வானம் அடிக்க போகுது அப்படின்னு. அது வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் இருக்கு. ஆனால் கத்தார் அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வந்து முறியடிச்சிட்டோம், வான்வழி தாக்குதலை அந்த அமெரிக்க தளங்கள் மீது விழாமல் நாங்கள் முறியடிச்சிட்டோம்ன்றாங்க. அது வரக்கூடிய காலங்களில் உண்மை நிலவு தெரியும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு. அப்ப அங்க
இல்ல, அது வந்து அந்த ராணுவ தளங்களின் மீது போட்டா அங்க உள்ள மக்களையும் பாதிக்கும்ல.
மக்களையும் பாதிக்கும். ஆனால் அது குறிப்பிட்டு தானே போறானுங்க, அந்த ராணுவ தளத்தை நோக்கி தான் போறான்.
மக்கள் பகுதியில, குடியிருப்பு பகுதியில.
ராணுவ தளத்தை தாக்குறது போது ராணுவ வீரர்கள் எவ்வளவு பேர் பலியாவாங்க, ராணுவ தளவாடங்கள் எவ்வளவு பலியாகும், அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தே போயிருதே. இப்போ என்ன பண்றான்னா, இப்போ இங்க இங்க iran இருக்குன்னா அவன் தாக்குதலுக்கு எங்க இருந்து வரணும்? கத்தால இருக்க ராணுவ தளபதி தளத்துல இருந்து வரணும். இல்ல அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அங்க இருந்து சிரியாவில இருந்து வரணும். அதை சுத்தி அடிச்சா எங்க இருந்து வருவ? நீ 13 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்து போட்டுருவியா? எத்தனை நாளைக்கு போடுவ? ஒவ்வொரு நாளைக்கும் 13 மணி நேரம் டிராவல் பண்ணி வர்றதுக்கு டயர்டாக மாட்டா நீ. அப்ப இங்க நிப்பாட்டி வச்சிருக்கிற அந்த படையில விட்டு தான் அடிப்பானுங்க. ரொம்ப தெளிவான ஒரு என்னன்னா, நேரடியாக போய் அங்க தாக்க ஆரம்பிச்சான். நேரடியாக அங்கே தாக்க ஆரம்பிச்சோடனே வேற வழி கிடையாதுன்னு ஒட்டுமொத்தமாக நேற்று நைட் இருந்து காலைல ஒரு 8 மணி நேரம் இந்த மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாகவே வான்வழியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கத்தார், பக்ரைன் போகிற எல்லா விதமான வான்வழி இது பண்ணிட்டாங்க. ஏர்போர்ட்டும் ஆல்மோஸ்ட் மூடிட்டான்.
இல்ல, வான்வெளியை மூடுறதுன்னா எப்படி மூடுவாங்க?
வான்வழி என்ன மூடுறதுன்னா ஏர்போர்ட் சர்வீஸை க்ளோஸ் பண்ணுறது, சர்வீஸை க்ளோஸ் பண்ண, ஏர் சர்வீஸை க்ளோஸ் பண்ணுறது.
ஏர்போர்ட் சரி, அவன் ஃப்ளைட்டு போயிட்டு இருந்தா அடிச்சிருவாங்க.
இப்போ கத்தார்ல இருந்து இந்தியாவுக்கு வர, ஆமா
இப்போ நம்ம கத்தாரு, இப்போ நான் இங்கிருந்து கத்தாருக்கு குவைத்துக்கு போகணும்னா சென்னையிலேருந்து என்னால் போக முடியாது.
இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு காலையில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நேற்று 8 மணி நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க.
இப்போ போகும்போது அடிச்சிட்டாங்கன்னா,
இல்லை அதான் நிப்பாட்டின தான் ஆரம்பிப்பாங்க. அதனால உச்சகட்டமாக அங்கேருந்து தாக்குதல் நடத்துறப்ப வான்வழி க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னா சர்வீஸ் க்ளோஸ் பண்ணுறது. அதாவது கத்தார்ல இருந்தோ, துபாயில இருந்தோ, அபுதாபில இருந்தோ ஃப்ளைட் போகாது வராது, இந்தியாவிலேருந்து போகாது வராது. நேற்று கூட நிறைய ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணிருக்காங்க. இந்தியாவிலேருந்து போகிற ஃப்ளைட்டை கூட கேன்சல் பண்ணிருக்காங்க. அப்படின்னா வெளியில இப்போ குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு போகிற எல்லா ஃப்ளைட் சர்வீசஸும் நீங்கள் வந்து அந்த UAE middle ஈஸ்ட்டை கிராஸ் பண்ணி தான் போகிறாங்க. அந்த ரூட்டு தான் ஈஸியான ரூட்டாக இருக்குது. அங்கே போய் இறங்கி ஃபியூல் பெட்ரோல் ஃபுல் பண்ணிக்கிட்டு அப்படி தான் போகிறாங்க. பெரும்பாலும் அமெரிக்காவுக்கு போகிறாங்க, லண்டன் போகிறா இருக்கட்டும், இத்தாலி போகிறா இருக்கட்டும், அந்த மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு போகிற எல்லா விமானங்களும் அந்த வளைகுடா நாடுகளினுடைய வான்பரப்பை தான் பயன்படுத்துறாங்க. அதான் ஈஸி. ரெண்டாவது அங்கே இறங்கி அவங்க பெட்ரோல் போட்டும் போகிறாங்க. இதுதான் நடக்குது. இப்போ நேற்று ஒரு 8 மணி நேரமாக க்ளோஸ் பண்ணிவிட்டான். இது வந்து ஒரு வாரம் 10 நாள்லாம் போயிருச்சுன்னா உலக அளவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கும். பெரிய போக்குவரத்து தடை ஏற்பட்டிருக்கும், பொருளாதார தடை ஏற்பட்டிருக்கும்.
ஆமா, ஃப்ளைட்ல ஒரு வாரம் பறக்க முடியலன்னா உலக நாடு என்ன ஆகும்?
இல்லை அது மட்டும் கிடையாது, அவன் அந்த கடல் வழி பாதையும் க்ளோஸ் பண்ணிட்டான் iran. அதுதான் முக்கியமான ஒரு பாதை. அதனால தான் china சப்போர்ட் பண்ணுறான். அந்த பாதையும் க்ளோஸ் பண்ணிட்டான். அது அப்படின்னா உங்களுக்கு பொருட்கள் தட்டுப்பாடு, உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டுரும், எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுரும், ஒட்டுமொத்தமாக ஏறக்குறைய ஒரு இல்லை உலகமே ஒரு முடங்கிய நிலைக்கு வந்துடும். இது எல்லாத்தையுமே iran கை வைக்கிறான். வான்வழி பாதையை க்ளோஸ் பண்ணுறான், கடல் வழி பாதையை க்ளோஸ் பண்ணுறான், அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க ஏவுதளங்களை, அமெரிக்க தளங்களை அடிச்சு நொறுக்குறான். ஒட்டுமொத்தமாக முடிச்சிட்டான், வேற வழியே கிடையாது. israel வந்து கதறான், எப்படியாவது என்னை காப்பாத்து அப்படின்னு கதறினோடனே பெரிய அண்ணன்ட்ட போய் நீங்க நேரடியாக பேசுங்கிறாங்க. இது வரைக்கும் அமெரிக்க வரலாற்றுல 2-3 பேர் தான் வந்து யூதர்கள் அல்லாத பிரசிடென்டா இருந்தாங்க.
இது எல்லாமே யூதர்கள் தான் பிரசிடென்டா இருந்தாங்க அமெரிக்காவினுடைய வரலாற்றுல.
அப்படியா?
trump, ஒபாமா, அதான் சொல்றேன், trump, ஒபாமா, அப்புறம் இன்னும் ஒரு சில பேர், 1 2 3 பேர் தான் வந்து யூதர்கள் அல்லாதவர்கள்.
ஒபாமா, ஜார்ஜ் புஷ் எல்லாருமே யூதர் தானே?
எல்லாருமே யூதர்கள் தான், எல்லாருமே. இப்ப போன முறை இருந்த இவர் வரைக்கும் யூதர்கள் தான், ஜோ பைடன் வரைக்கும் யூதர் தான்.
இவர் பைடன்
அப்ப அமெரிக்காவை ஆட்சி செய்வது, அமெரிக்காவை கண்ட்ரோல்ல வச்சிருக்குது யூதர்கள் தான். ஒட்டுமொத்த உலகத்தின் 3%, 3.5% தான். ஒட்டுமொத்த உலக மக்கள் தொகையில் 3-3.5%
3% தான் எல்லா இடத்துலையும் ஆதிக்கம் செலுத்துறது.
எல்லாமே அந்த 3.5% தான் தீர்மானிக்குது. நம்ம இந்தியாவை தீர்மானிக்கிற மாதிரி அவங்க ஒரு 3.5% தான் உலகத்தினுடைய பொருளாதாரம், உலகத்தினுடைய ஆட்சி, உலகத்தினுடைய அதிகாரம், சட்டம் எல்லாத்தையுமே தீர்மானிக்கிற அந்த 3.5% தான். அமெரிக்காவை இன்னைக்கு முழுவதுமாக அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு. அவங்க தான் வழி நடத்துறாங்க. அவர்களை சார்ந்தவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலுங்கிறது அவர்களுடைய கனவு தேசம். இஸ்ரேலினுடைய வரலாறு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி போனா போதுன்னு இடம் கொடுக்க வந்த இடம். ஹிட்லர் அங்கே அடிச்சு ஒழிச்ச பிறகு ஒரு கப்பலில் கிளம்பி வர்றாங்க. பல நாடுகளை சிதறி ஓடுறாங்க யூதர்கள். போறதுக்கு பல நாடுகள் அடைக்கலம் தர மாட்டேங்கிறான். அப்ப பாலஸ்தீனத்துக்காரன் பாவம் ஏதோ கப்பலில் வந்து இறங்குறான்னு ஓரமாக தங்கிட்டு போடான்னு உனக்கு இடம் கொடுத்தான். வந்தவன் என்ன பண்ணிட்டான், எங்களுக்கு வந்து எங்களுடைய வேத நூலில் வந்து இதுதான் வந்து ஒரு நாடு இருக்குன்னு இருக்கு அப்படின்னு புத்தகத்தை தூக்கி வந்துட்டான்.
ஆமா, israel வாக்களிக்கப்பட்ட நாடு, எங்கள் இஸ்ரேலுக்கு
நாடு எங்களுக்கு இருக்கு, அப்ப எங்களுக்கு தான் சொந்தம் தான். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. ஒரு பழைய ஓல்டு வில்லியம்பாங்க.
பழைய ஏற்பாடுல இருக்கிறத சொல்லியிருக்காங்க.
அதாவது என்னன்னா, ஒரு ஒரு நாட்டுல வந்து அடைக்கலம் கொடுத்தவனுக்கு ஏன் நாடுன்ட்டான். சரி, ஓ நாடுன்னா அந்த முக்கியமான இருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸ்ங்கிற அந்த முக்கிய அந்த இடத்த வந்து என்ன பண்றான்னா அதுவும் எனக்கு வந்து ஹோலி லேண்டுன்றான்.
ஆனா இவன் வந்து தங்குனவன்,
இவன் 1946 45 தானே வந்திருக்கிறான். ஒரு கப்பல்ல வந்து இறங்கினவனுக்கு தானே ஒரு சிறு கூட்டம்
இது ஏன் என்னோட பூர்வீக மண்ணுன்ட்டான்.
பூர்வீகம் ஒரு புத்தகத்தை தூக்கி வர்றான்.
ஆனா மோசஸ் கதையை தானே காமிக்கிறான். மோசஸ் வந்து எகிப்திலிருந்து நாங்க விரட்டப்பட்ட போது இந்த தேசத்தை கடவுள் எங்களுக்கு காட்டினாரு. மோசஸ் வந்து இந்த ஆமா யூதர்களுக்கு ஆமா
எங்களுடைய இதுல இருக்குன்றானே, எங்களுடைய வேத நூல்ல வந்து இந்த இடம் இருக்கு, இது எங்களுக்கான நாடுன்றான். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க வரலாற்று ஆய்வாளர்கள், கிட்டத்தட்ட ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருங்கிணைந்த பாலஸ்தீனமா தான் இருக்கு. ஒருங்கிணைந்த பாலஸ்தீனமா தான் அதனுடைய வரலாறு இருக்கு. அதை வந்து பிரித்து இடம் கொடுக்கப்பட்டது தான் இன்னைக்கு அதை எடுத்து பண்றானுங்க. இப்போ என்னன்னா அந்த அல்லக்சாங்கிற ஒரு பள்ளிவாசல், அதுதான் பைதுல் முகத்தஸ்ங்கிற இடம். அந்த இடத்தை தான் அதுவும் எங்களுதுன்றான், அது எங்களுடைய இடம்ன்றான். இது அதுதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அதுல இருந்து தான் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு தொடர்ந்து. இப்போ தெரியும் பாலஸ்தீனத்திற்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவு அப்படிங்கிறது மிக நீண்ட உறவு. பாலஸ்தீனத்தினுடைய யாசர் அரஃபாத் வந்து இந்திரா காந்தியினுடைய மறைவு சமயத்துல பாலஸ்தீனத்துல பல வீடுகளில் வந்து அன்னைக்கு சாப்பாடாக்கல. எங்களுடைய சகோதரி நாங்க இந்திரா காந்தியை
அவங்க நல்ல உறவு இருந்தது. யாசர் அரஃபாத்துக்கும் நல்ல நட்பு இருந்தது.
யாரா இல்ல அன்றைக்கு வந்து ஒரு அங்க ஒரு துக்க நாளாக அனுபவிச்சாங்க. யார இந்திரா காந்தி இறந்தப்ப பாலஸ்தீன மக்கள் இந்திரா காந்தி இறந்ததே அன்னைக்கு ஒரு துக்க நாள், சமைக்கல, எங்களுடைய சகோதரின்றாங்க.
வீட்டுல சமைக்கல
யாரா? இந்திரா காந்தியை. ஏன்னா நம்ம வேதனைப்பட்டு இருக்கப்ப, நம்மளை அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப, நம்மளுக்கு நட்புக்கரம் நீட்டியது, ஆதரவு கரம் நீட்டியது இந்திரா காந்தி. பாலஸ்தீனத்தினுடைய யாசர் அரஃபாத் சொல்றாரு, என்னோட சகோதரிங்கிறார். அந்த அளவுக்கு பாலஸ்தீனோட உறவு இருந்துச்சு. 2000 வருஷம் வரைக்கும் உறவு இருந்துச்சு. வாஜ்பாய் வந்து இந்த கொள்கையில உறுதியா இருந்தார்.
வாஜ்பாய் கூட.
வாஜ்பாய் பேசின பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பேசின, நீங்கள் ஆக்கிரமிப்பை விட்டு வெளியேறுங்கள் வாஜ்பாய் பேசியிருக்காரு. எப்ப? 2000ல.
அதற்கு பிறகு இன்னைக்கு வந்து மாறிடுச்சு வச்சுங்க.
மன்மோகன் சிங் கொஞ்சம் லைட்டா சப்போர்ட்டா இருந்தாரோ இஸ்ரேலுக்கு?
ஆமா, காங்கிரஸ் அரசாங்கம் முழுவதுமாகவே அந்த பக்கம் தான் இருந்துச்சு. உலகத்தினுடைய நீதி என்னன்னா பாதிக்கப்பட்டவர்கள் நிற்கிறது தான் நீதி. பல நாடுகள் அந்த அடிப்படையில் தான் நிற்கிறாங்க.
காந்தி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் இருந்திருக்காரு.
ஆமா, பல இன்னைக்கு இருக்கிறவர்கள் வந்து இன்னைக்கு வந்து லெஃப்ட் ரைட்டுன்னு இன்னைக்கு உலகம் ரெண்டா பிரிஞ்ச பிறகு ஒரு பக்கமாக போய் இன்னைக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. அதில் உண்மையா பொய்யா, உண்மையிலே அவனை அடிக்கிறானா, யார் பாதிக்கப்பட்டவன்கிறதெல்லாம் தெரியாம இன்னைக்கு ஒரு குரூப் இங்கே உட்காந்துக்கிட்டு நார்த் இந்தியாவில் உட்காந்துட்டு ராகேஷ் பட்டேல், ரங்கராஜ் மிஸ்ரா அப்படின்னு இஸ்ரேலுக்கு பிளேட் விட்டுட்டு இருக்கானுங்க. உட்காந்து சோசியல் மீடியாவில் உட்காந்து ஆதரவு யாரு யார் இஸ்ரேலுக்கு ஆதரவுன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ராஜேஷ் பட்டேல். ராஜேஷ் பட்டேலுக்கு இஸ்ரேலுக்கு என்னடா சம்பந்தம்? நீ வந்து உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மனிதனாக இருந்தான்னா
இல்லை, இவங்களுக்கு வட இந்தியாவில் உள்ள வலதுசாரிகளுக்கு என்ன தெரியுமா தெரியும்? iran ஒரு முஸ்லீம் நாடு, அடிவாங்க, வெரி குட், அந்த மைண்ட் செட்டு.
ஒரு முஸ்லீம் அடிக்கிறான், வெரி குட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடிப்படை அறிவு இல்லாம பாதிக்கப்படுறவன் பக்கம்னு நிக்கிறங்கிற ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானம் கூட இல்லாம இவங்க உட்கார்ந்து இங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை இந்த முறை israel கற்றுக் கொடுத்துருக்கு. இன்னைக்கு
iran
iran கற்றுக் கொடுத்துருக்கு. இப்போ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈராக்கை வந்து சதாம் ஹுசேனை வீழ்த்தினதுக்கு என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய சூழ்ச்சி செஞ்சாங்க. இஸ்ரேலினுடைய போர் முறைகளை எப்படின்னா ஒரு நாட்டுக்குள் நுழைந்து அந்த மக்களை கிளர்ச்சி ஏற்படுத்தி அங்க இருக்கக்கூடிய ஒரு சுப்ரீம் லீடரை வந்து டிசாஸ்டேட் பண்ணி அவரோட அசாசினேட் பண்ணி அவர் கேரக்டர் அசாசினேட் பண்ணி அவரை சிதைச்சு அப்புறம் தான் அந்த நாட்டை வந்து காலி பண்ணுவாங்க. நேரடியாக
போயிட்டு இவங்களுடைய ஆளை வச்சிருவாங்க, பப்பட் ஒரு பொம்மை மாதிரி ஒரு கவர்மெண்ட் வச்சிருவாங்க.
ஆமா, ஏதாவது நீங்க உலக நாடுகள் பூரா படையெடுத்து எந்த நாட்டையுமே அவங்க வீழ்த்தினது சரித்திரமே கிடையாது. அவர் போரிட்டு சரித்திரமே கிடையாது.
போரிட்டு
அவங்களுடைய போர் முறை எப்படின்னா ஒரு நாட்டுக்குள் தெரியாம ஊடுருவி நாட்டுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி அங்க ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி அங்க ஒரு வேலையை வச்சுவாங்க. ஆனா ஈரான்ல அப்படி செய்ய முடியல. ஈரான்ல வந்து மக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. இப்ப அதுக்குண்டான முயற்சிகளை பண்றாங்க. கொமேனி மாத்தணும், உள்ளுக்குள்ள பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து அங்க ஒண்ணுமே எடுபடலை
பெண்களுக்கு எதிரானவர், அடிப்படைவாதி, மத அடிப்படைவாதி.
அப்படின்ற ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறதுக்கு ஊடகங்கள் வழியாக பண்றாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா உலக மீடியாக்கள் எல்லாம் யூதர்கள் கையில தான் இருக்கு. அதையும் மீறி இஸ்ரேலினுடைய இவ்வளவு தாக்குதலை வந்து இன்னைக்கு உலகம் காமிச்சிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வெற்றி.
இல்லை, அல்ஜசீரா காமிக்குதுல,
அல் ஜசீரா இல்ல, அல் ஜசீரா காமிக்கப்பட்டதுக்கு
அல்ஜசீரா தடை செஞ்சுட்டாங்க இல்லை இவங்க ஏதோ
தடை செஞ்சு வச்சிருந்தாங்க, கொஞ்சம் நல்லா திருப்பி ஓபன் பண்ணிட்டாங்க. இல்ல அல் ஜசீரா மட்டும் கிடையாது, பிபிசி போன்ற பிரிட்டிஷ் ஊடகமே இன்னைக்கு அதை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற வழி கிடையாது. நீங்க அதை தப்பா காமிச்சீங்கன்னா பார்க்க மாட்டானே. அப்போ அவன் பிசினஸ்க்காக வேற வழி இல்லாம மாற்றுக்கிறது உண்டு ஆயிடுச்சு. இப்போ 91 காலகட்டங்கள்ல இப்போ iran ஈராக் வார் வர்றப்ப அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன் வேற, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வேற. இன்னைக்கு ஒரு பக்கம் உக்ரைனை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில அமெரிக்கா இருக்கு. அங்க உள்நாட்டில் ஏகப்பட்ட உள்நாட்டு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க மக்கள்கள், பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அமெரிக்க மக்கள் யாரும் இந்த இதுக்கு ஆதரவு தெரிவிக்கல.
ட்ரம்புக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை கல்லூரிகளில் மாணவிகள் பேசுறாங்க, சேவ் பாலஸ்தீன், சேவ் பாலஸ்தீன்,
உக்ரைனுக்கு, இது பாலஸ்தீனுக்கு. அதுல நிறைய பேர் அழுகுறாங்க, கடவுளே எங்களை மன்னியும், இப்படி இந்த குழந்தைங்களுடைய சாவுக்கு நாங்க காரணமாயிட்டோமே, நாங்களாம் மனுஷங்களா அவன் பேசுறான்.
மன்னியும் அப்படின்னு அந்த மக்கள் வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க. trump ஆட்சியை காப்பாற்றிக்கணும், உக்ரைனை காப்பாற்றணும். ஏன்னா சர்வசாதாரணமா ஈராக்கை வீழ்த்தியதை போல ஈரானை வீழ்த்தி விட முடியாது. அன்னைக்கு இருந்த காலகட்டம் வேற, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி காலகட்டம் வேற, இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள் வேற. இன்னைக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. இன்னைக்கு ஈரானுக்கு ஏகப்பட்ட நாடுகளுடைய ஆதரவு இருக்கு. அந்த மக்களை பொறுத்த வரைக்கும், அந்த சோல்ஜர்ஸை பொறுத்த வரைக்கும், அவன் ஆயுதத்தை மூலதனமா கொண்டு போறதில்லை, அவன் உயிரை மூலதனமா கொண்டு போறான். உயிர் தானா எனக்கு, ஆயுதத்தை விட உயிர் தானே முக்கியம். உயிரை மூலதனமா கொண்டு போறான். ஒரு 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 தத்துவம் ஒன்று சொல்லுவாங்க, போர்களில் அழிக்கப்படுவது முதலில் உண்மைகளை. போரில் முதல் அழிக்கப்படுவது இந்த போருக்குண்டான உண்மை என்னங்கிறது வரக்கூடிய காலங்களில் தெரியும். போரில் முதலில் மறைக்கப்படுவது உண்மைகளை. ரெண்டாவது, போரில் முதலில் பாதிக்கப்படுவது அப்பாவி மக்கள். இந்த போர்
அந்த போருக்கு சம்மந்தமே இல்லாதவன் தான் முதல் அடி வாங்குவான்.
சம்மந்தமில்லாத. ஆக இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து பல நாடுகளில் வந்து பல்வேறு மக்கள் இன்னைக்கு புலம்பெயர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை நேரத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு கத்தாரில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி வீடியோ போடுறாங்க. பாஸ்போர்ட் எடு, பாஸ்போர்ட் எடு, பாஸ்போர்ட்டை பத்திரமா வச்சுக்க அப்படின்னு ஒரு குடும்பம் கதறுது. பையன்ட்ட சொல்றாரு, பாஸ்போர்ட் எடு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறப்ப உண்மையிலேயே பதறக்கூடிய விஷயமா இருந்துச்சு. இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது ஒரு ஒரு அமைதி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ரெண்டாவது, ஈரான் சொன்ன ஒரே விஷயம்தான், போரை ஆரம்பிச்சது நீ, நிப்பாட்டினது நான் தான் இப்ப நிப்பாட்டியிருக்கேன், தேவைப்பட்ட தொடருவேன், பெசாமிரி அப்படிங்கிறது தான் ஒரு வார்னிங்.
ஆனா கொமேனி வந்து பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் அவ்வளவு சீக்கிரம் நிறுத்த முடியாதுங்கிற மாதிரிலாம் சொன்ன மாதிரி செய்திகளும் வந்தது.
இல்லை, இப்போ வரைக்கும் நம்ம இந்த பேசிக்கிட்டு இருக்க நேரம் வரைக்கும் மேற்கிந்திய ஊடகங்களில் வரக்கூடிய செய்தி, ஈரானுடைய அபிஷியல் சேட்டலைட் சேனல்ல வந்த செய்தி என்னன்னா, அவங்க வந்து ஒப்பந்தத்தை நாங்கள் இது வரைக்கும் போடல, நிறுத்தி இருக்கிறோம்,
ஒரு மாதிரி பேசியிருக்கோம், ஓகே அப்படின்னு இன்னும் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணல
பேசியிருக்கோம், பேச்சுவார்த்தை அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணல. அதுவுமே இவர் வந்து எங்கள்கிட்ட கெஞ்சினாரு, இதுதான் trump வந்து எங்கள்கிட்ட கெஞ்சினாரு, அதனால நாங்கள் இப்போதைக்கு நிப்பாட்டியிருக்கோம்.
trump.
இன்னைக்கு காலையில 4 மணி வரைக்கும் அங்க israel ல குண்டு மழை பொழிந்திருக்கு. அதனால இப்போதைக்கு ஒரு அமைதி ஏற்படுவதற்கான சூழல் உருவாயிருக்கு. இது நிரந்தரமா இருக்கணுங்கிறதா எல்லாருடைய ஆசை.
இந்த இடத்துல தான் நம்ம கவனிக்கணும். அமெரிக்கா பார்த்தீங்கன்னா வளைகுடா நாடுகளையே அவன் கையில தான் வச்சிருக்கிறான். அது பேருக்கு தான் முஸ்லீம் நாடு. முஸ்லீமுக்கு ஒரு பிரச்சனை, அமெரிக்கா ஒரு பிரச்சனை, அமெரிக்கா பக்கம் தான் நிற்பான்.
இந்த நிக்கிறானே,
இந்த நின்றுகிட்டு இருக்கானே, எத்தனை பெரிய உலகத்துல நடந்த மாதிரி இப்ப நடந்துகிட்டு இருக்கே.
இப்ப நடந்துட்டு இருக்கு, நேற்று நைட்டு நடந்துட்டு இருக்கு.
அவன் கத்தார்ல தானே அமெரிக்காக்காரன் ராணுவ தளத்தை வச்சிருக்கிறான், பஹ்ரைன்ல வச்சிருக்கிறான், குவைத்துல வச்சிருக்கிறான், சவுதி மெக்கா இருக்கிற இடமே அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா தானே இருக்கு. இது வேதனையான உண்மை தானே. இங்க சொல்றாங்க முஸ்லீம் நாடு அரபு நாடு இங்க சொல்றாங்க, அங்க சவுதியில மெக்கா இருக்கு, அது யாருக்கான நாடுன்னா ட்ரம்புக்கு தான் சலாம் அடிக்கிறான்.
செல்வ செழிப்பில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள், பாலஸ்தீன மக்கள்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாம பச்சிளம் குழந்தைகள் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு நீங்க ஆடை மாடையும் முழுசா தின்னுக்கிட்டு கொழுத்து போய் கிடந்தோம் தான் நம்ம.
அவங்க என்ன சொல்றீங்க? வேற எங்கெல்லாம் போகணும்? எத்தனை இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. பாலஸ்தீன மக்களுக்கு சாப்பாட்டுக்கு இல்லாம அவன் நிற்கிறான். பச்சை குழந்தைகள் நிற்க கதறிக்கிட்ட கிடக்கு. நீ பார்த்துக்கிட்டு உன் தட்டில் உட்காந்து திங்கிறியே, திங்கிட்டு தானே இன்னைக்கு வரைக்கும் திங்கிருக்கியே. நேற்று நைட்டு வரைக்கும் நீ அவனுக்கு தான் ஆதரவு கொடுத்துருக்குற. நேற்று நைட்டு இப்போ வரைக்கும்.
இப்போ வரையும் அவங்களுடைய பப்பட்டா தானே இருக்காங்க.
அதாவது அரபு தேசம்ங்கிறது வந்து பாலைவனமாக இருந்த தேசத்துல எண்ணெய் வளம் வந்தவொடனே அவனுக்கு காசு பணம் செழிச்சு போச்சு. ஒரு 3-4 தலைமுறை வந்து என்ன பண்றாங்கன்னா ரொம்ப ஒரு லக்ஸுரியா வாழ்ந்துட்டாங்க. பொழுது போலையா ஃப்ளைட் எடுத்துட்டு, நம்ம ஊர்ல பொழுது போல வச்சுக்கோ, துபாயில இருக்கக்கூடிய கத்தார்ல இருக்கக்கூடிய மன்னர்களுடைய பிள்ளைகள்லாம் பொழுது போலனா லண்டன் உடனே ஃப்ளைட் எடுத்துட்டு, சார்ட்டர் ஃப்ளைட் எடுத்து லண்டன் போறது. லண்டன்ல போய் இறங்கி அங்கிருந்து டின்னர் சாப்பிட்டு திருப்பி இங்கே வருது. அவனுக்கு 6 மணி நேரம் 7 மணி நேரத்துல போயிடலாம். இந்த மாதிரியான ஒரு லக்ஸுரி இந்த நம்ம நாட்டில் வந்து இந்த மன்னர்கள் வாழ்ந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு 3-4 தலைமுறையா வாழ்ந்துட்டு இருக்கானுங்க.
அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து
அப்ப அவர்களுக்கு எந்த விதமான அடிப்படை மனிதாபிமானமும் இல்லாமல் போச்சு. கஷ்டப்பட்டவனுக்கு தான் மனிதாபிமானம் தெரியும், வலி தெரியும், பசி தெரியும், அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவன் ஒரு ஒரு லக்ஸுரியா வாழ்றான். லண்டன்ல படிக்கிறான், அமெரிக்காவில் படிக்கிறான், அங்க இருக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்றான். அந்த வாழ்க்கையோடு இங்கே வந்து இங்கே வாழ்றான். அப்படி ஒரு 4 தலைமுறையில் அந்த அரபு தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் செல்வ செழிப்பில் வாழ்ந்ததுனால அவனுக்கு கஷ்டம் தெரியாது, வறுமை தெரியாது, மனிதாபிமானம் தெரியாது. அதில் கத்தாருடைய கவர்மெண்ட் மட்டும்தான் கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு இருக்கிறான். போர் வேணாங்கிறதுல ஒரு முடிவோடு இருக்கிறான். பல நாட்டினுடைய போர்கள் மத்தியஸ்தம் பண்றான்.
அவன் மத்தியஸ்தம் பண்ணுவான் சில சமயம்.
அந்த ஒரு வேலையை தான் செய்யறான் ஒழிய மீதி எல்லா நாடுகளுமே வந்து அவன் சுத்தமாக அவன் எந்த கொள்கையும் இல்லாமல் ஒரு நபராக தான் இருக்கான். அவனுடைய வாழ்க்கையை மட்டும், இந்த உலக வாழ்க்கையை மட்டும் ரசிச்சு அனுபவிச்சு வாழணுங்கிற ஒரு குறிக்கோளோடு இருக்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறானுங்க. இதுல வந்து russia சப்போர்ட் பண்ணியிருக்கு, china சப்போர்ட் பண்ணியிருக்குன்னா அதுல சில காரணங்கள், பொருளாதார ரீதியான காரணங்கள் தேவையாக இருக்கு.
iran தேவையா இருக்கு. அவன் ஏதோ அந்த நீரணி அடைச்சிட்டா பெட்ரோலே வராதுங்கிறாங்களே, அந்த அந்த கடல் பகுதியை அடைச்சிட்டா
பெட்ரோல், ஆமாம், கடல் பகுதி அடிச்சா பெட்ரோல் வராது, சில்க் ரோட் ப்ராஜெக்ட்டுக்கு தேவைப்படுது. என்னது ஒன்று, இந்த 2-3 நாடுகளை இவங்க கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டான்னா பெட்ரோலை தீர்மானிக்கிற விலைக்கு china போயிடுவான். உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் தீர்மானிக்கிறது பெட்ரோலும் தங்கம் தான். அது ரெண்டையும் எதில் தீர்மானிக்கிறாங்கன்னா டாலர்ல. சைனாக்காரன் அதை கையில் எடுக்கணும்னு பார்க்குறான். அது ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருக்கான். பெட்ரோலையும் தங்கத்தையும் டீல முடிவு பண்ண வேண்டிய பணம் வந்து சைனாவுடைய பணத்தில் முடிவு பண்ணிட்டான்னு வச்சுங்க, அவன் தான் வல்லரசு. இப்போ அதை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கு உண்டான வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கான். அதுக்கு பல்வேறு வழியில சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ இந்த போர் நிறுத்தம்ங்கிறது அதிகாரப்பூர்வமாக ஒன்றும் வந்து அக்ரிமெண்ட் சைன் ஆகலை, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதுவும் இவர் கெஞ்சினதுனால அப்படிங்கிறதா கெஞ்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு இவன் கெஞ்சினாருன்னு சொன்னோன்னே அவர் ட்வீட் போடுறாரு அங்கிருந்து.
சரி விடுடா நம்ம போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி.
நம்ம இப்போ தான் பேசியிருக்கோம், எதுவும் பேசாதீங்கன்னு ட்வீட் போடுறாப்புல. இதுதான் அங்கே நடக்குது.
இல்ல இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது, ஈராக்கை கையகப்படுத்திட்டானுங்க அமெரிக்கா, லிபியாவை கையகப்படுத்தினானுங்க, சிரியால அந்த அசாத்தா அவரை ஓட russia க்கே ஓட விட்டுட்டு அல்கொய்தாவை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவங்க ஆட்சியை கொண்டு வந்துட்டாங்க. வளைகுடா நாடுகளை ஃபுல்லாக கையில் எடுத்துட்டாங்க. ஈரானுங்கிற இந்த ஒரு நாட்டை மட்டும் அமெரிக்காவாலையும் இஸ்ரேலாலையும் ட்ரம்பாலையும் இதுக்கு முன்னாடி உள்ள பைடனாலையும் ஒண்ணுமே பண்ண முடியலையே.
இல்லை, அவனுங்கள்ட்ட ரொம்ப நாளாகவே அந்த ஆயுத கட்டமைப்புல ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க.
ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இவங்க அந்த அளவுக்கு இல்லை ஈராக்லாம்.
இல்ல ஈரான்ல என்ன பண்ணாங்கன்னா உள்ளுக்குள்ள பூந்து, அது ஏற்கனவே சொன்ன பாத்தீங்களா, நேரடியாக போய் போர் செஞ்சு ஒரு நாட்டை பிடிக்கல அவங்க.
அது அந்த அந்த தன்மையில உள்ள போகுது.
எந்த நாட்டையும் பிடிச்சதாக சரித்திரமே கிடையாது. ஒரு நாட்டுக்குள்ள உளவாளிகளை அனுப்பி நாட்டுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி மக்களே அந்த அங்க இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டுக்கு அதிகாரி ஜனாதிபதிக்கு எதிராக மனநிலையை மாத்தி அதுக்கு பிறகு போய் பிடிச்சிருவாங்க. இதுதான் நடக்குது. இப்ப சமீபத்தில் நடந்த வங்காளதேசம் நடக்கக்கூடிய பிரச்சனையும் அதுதான். வங்காளதேசத்திலையும் ஏறக்குறைய அவர்களுடைய ஆள் தான் உள்ள உட்கார வச்சிருக்காங்க. இப்ப அப்படிங்கும்போது எல்லா நாடுகள்லையும் அந்த மாதிரி தான் பண்றானுங்க. நேரடியாக சண்டை போட்டு ஜெயிச்சு இந்த நாட்டை அவங்க பிடிக்கல. நாட்டுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் அவருடைய வெறுப்பை ஏற்படுத்தி அந்த நாட்டை பிடிச்சி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய என்ன வேலைகளை சுரண்டக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கானுங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அந்த விஷயத்தை. ஆயுதம் விஷயங்களா இருக்கட்டும், மக்களை அவங்க கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயம். மக்கள் கொண்டாடுறானே, எந்த மக்கள் கிளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, மக்கள் கொண்டாடுறானே. பின்னாடி பெரிய இன்னொரு வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய china இருக்கு, russia நாடுகள் போன்ற நாடுகள்லாம் இருக்கு. நீங்க அமெரிக்காவில இருந்து வந்து நீங்க தாக்க முடியாது. இப்ப இந்த பிரச்சனை பெருசா போயிட்டு இருந்துச்சுன்னா இப்படியே போச்சுன்னா இன்னொரு ஒரு மாசத்துக்குள்ள israel உங்கிற ஒரு நாடே இல்லாம ஆக்கியிருப்பான். ஏன்னா அவனுக்கு அங்கிருந்து 1500 கிலோமீட்டர் தான். அவன் கரெக்டாக நைட் ஆச்சுன்னா வெடிக்க, நைட் ஆச்சுன்னா இப்ப பட்டாசு வெடிக்கிற மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சுட்டான். அவன் சொல்றான், இதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணதெல்லாம் வந்து 30 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வெப்பன்ஸ் தான், லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் உள்ளதான் வச்சிருக்கா, தேவைப்படுறப்ப எடுப்போங்கிறான். அப்போ இது எல்லாமே வந்து அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போய் தான் இப்போ வேறு வழியே இல்லை, இந்த ஒரு நாடே இல்லாமல் ஆக்கிடுவாங்க அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு தற்காலிகமான ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டு.
கண்டிப்பா இதற்கு பின்னால் உள்ள வளைகுடா நாடுகளுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்ன? மதத்தின் பேரால் இருக்கக்கூடிய நாடுகள் கூட இன்னைக்கு அதிகாரத்தின் பின்னாடி பம்முகின்ற வேலை. உண்மையில் இங்க மதம் காப்பாத்தல, பாதிக்கப்பட்ட ஒரு பக்கத்துல நிக்கணும். ஏன்னா முஸ்லீம் நாடுகள்னா முஸ்லீம் நாடு எதுவும் சப்போர்ட் பண்ணல, சம்மந்தமே இல்லாத இந்தியாவில் உள்ள நம்மை போன்றவர்கள் சப்போர்ட் பண்றோம். நமக்கும் iran ஈராக்குக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் அமெரிக்காவை நம்ம எதிர்க்கணும், இஸ்ரேலை எதிர்க்கணும்னு சொல்றோம். இந்த மாதிரியான அரசியல், இந்த மாதிரியான மனிதாபிமான உணர்வுகள், போருக்கு எதிரான சிந்தனைகள் தான் அந்த உலகத்தை இன்னும் உயிர்ப்பித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். அந்த விதத்தில் இந்த போர் எங்கு நின்னாலும் எந்த மக்கள் சாகிறது தடுத்தப்பட்டாலும் நம்ம மகிழ்ச்சி அடைவோம். பார்ப்போம். உலகத்துக்கே ரவுடின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் தனி ரூம்ல போய் காலு கையில விழுந்து வடிவேல் மாதிரி பண்ணக்கூடிய நிலையில தான் இருக்கிறான். அப்படி ஒரு கேஸு தான் இந்த ட்ரம்ப் மாதிரி ஆட்கள், இந்த வலதுசாரிகள் எல்லாருமே உலகத்துக்கு நெஞ்ச நிமித்தினாலும் உள்ள போய் காலில் விழுந்துடுறாங்க. ஸோ கோமேனி தான் இந்த இடத்தில் உண்மையான ஒரு தலைவராக, ஒரு கெமையான ஆளா இருக்கிறார், கெத்தா இருக்காரு, பார்த்துக்கலான்னு. ட்ரம்ப் போன்றவர்கள் ஜம்ப் அடிச்சாலும் போய் காலை விழக்கூடிய நிலையை பார்க்குறோம். பார்ப்போம். இனி அடுத்த கட்டம் இந்த மாதிரியான போர், இந்த மாதிரி செய்திகள் என்ன வருதுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இது குறித்த செய்திகளை விரிவாகவும் நுட்பமாகவும் பேசியதுக்கு மிக்க நன்றி.